ஆதாம் என்றால் மண்ணால் ஆனவன், குறிப்பாக செம்மண் என்று கூறுவர். இவர் முதன் முதலில் இவ்வுலகில் தேவனால் மண்ணை பயன்படுத்தி படைக்கப்பட்டவர். தேவனோடு நெருங்கி ஜீவித்தவர். தேவனுடைய சாயலில் தேவனுடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்டவர் ஆதாம். ஆதியாகமம் இரண்டு பதினெட்டில், பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். இருபத்தொன்று இருபத்தி இரண்டு வசனங்களை பார்த்தோம் என்றால், அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரையடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். ஆதாமுக்கு ஏற்ற துணையாக தேவன் ஏவாளை கொடுத்தார். பதினாறு பதினேழு வசனங்களை நாம் வாசித்தோம் என்றால், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். தேவன் விலக்கி வைத்த கனியை புசிக்க கூடாது என்று முதலாவது ஆதாமிடம்தான் கூறுகின்றார். தேவன் புசிக்க கூடாது என்று கட்டளையிட்ட கனியை சாத்தானுடைய தந்திரத்தினால் ஏவாள் புசித்து அக்கனியை ஆதாமுக்கு ஏவாள் கொடுக்க ஆதாமும் புசித்தார். ஆதாம் தேவனை அதிகமாய் நேசிப்பதை விட ஏவாளை அதிகமாய் நேசித்திருப்பார். ஏனென்றால் தேவன் தன்னிடம் கூறியதை ஆதாம் எப்பொழுதும் தன் நினைவில் வைத்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் தேவன் தன்னை உண்டாக்கினதை ஆதாம் மறந்து தேவன் தனக்கு கொடுத்த மனைவியின் சொற்கேட்டு அதை புசிக்க பாவம் உண்டானது. நாமும் சில நேரங்களில் நம்மை உண்டாக்கின தேவனை மறந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளாமல் மனிதர்கள் என்ன சொல்லுகின்றார்களோ அதை கேட்கின்றோம். தேவனை விட தேவன் தனக்கு கொடுத்த உறவுகளை அதிகம் நேசிக்கின்றோம். உறவுகளை அதிகம் நேசிப்பது தவறல்ல. ஆனால் தேவன் கொடுத்த உறவுகளை காட்டிலும் தேவன் மேல் அதிகமாக அன்பு செலுத்துவதும் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதும் மிகவும் அவசியம். நம்முடைய எல்லா காரியத்திலும் தேவனுக்கு முதலிடம் கொடுப்பது சரியானது. நாம் தேவனை மறந்து உறவுகளுக்கோ மற்ற காரியங்களுக்கோ முதலிடம் கொடுப்பது தவறானது. யார் எதை சொன்னாலும் நாம் சிறிதும் சிந்திக்காமல் அப்படியே செய்துவிடக்கூடாது. தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனுடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள் கட்டளைகளை மீறும் பொழுது நாம் பாவத்திற்குள்ளாகி விடுவோம். ஆதலால் தேவனுக்கு நம்முடைய வாழ்க்கையில் முதலாவது இடம் கொடுப்போம். பாவத்திற்கு விலகி நம் ஜீவியத்தை காத்து கொள்ளுவோம். தேவனுடைய வருகை மிக சமீபமாயிருக்கின்றது. ஆயத்தமாகுவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.